வணக்கம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் ஒரு புதிய பொறுமையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த பதிவில் நாம் மனிதன் ஆப்பிரிக்காவை விட்டு வெளியேறி எந்தெந்த நாடுகளுக்கு, எந்தெந்த கண்டங்களுக்கு எவ்வளவு ஆண்டுகளில் சென்றான் என்பதை நாம் விரிவாக பார்த்தோம். அப்படி நாம் பார்க்கும் பொழுது இந்தியாவிற்கு அவன் கோஸ்டல் மைக்ரேஷன், அதாவது கடல் வழி மைக்ரேஷன் மூலமாக அறுபத்தைந்தாயிரம் முதல் எழுபதாயிரம் ஆண்டுக்கு முன்பு வந்து சேர்ந்தான் என்று நாம் பார்த்தோம். அப்படி அவன் மேற்காசியாவிலிருந்து கடல் வழியாக இந்தியாவுக்கு வந்திருப்பான் என்றால் அவன் முதல் முதலாக தமிழகத்திற்கு வந்திருக்க வாய்ப்பு கிடையாது. அவன் மத்திய இந்தியாவிலோ அல்லது அதற்கு சற்று மேற்பட்ட பகுதியிலோ முதலில் பரம்பி அங்கிருந்து தான் அவன் இந்தியாவிற்கு வந்திருந்திருக்க வேண்டும். அதுதான் இயற்கையான ஒரு சாத்தியக்கூறு. ஆனால் அப்படி நடந்ததா? இதுவரை வரலாற்று ஆய்வாளர்கள் அவ்வாறு தான் நினைத்துக் கொண்டிருந்தனர். ஆனால் வரலாற்றையே புரட்டி போட்டும் விதமாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் ஒரு தமிழன் ஒரு அறிக்கையை வெளியிட்டு, இல்லை இல்லை, முதல் இந்தியன் தமிழன் தான் என்று உலகத்துக்கு பறைசாற்றினான். அந்த தமிழனின் பெயர் நம்மில் பல பேருக்கு தெரியாது. ஆனால் தமிழரின் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய அந்த பெயர் ராமசாமி பிச்சப்பன். சிறப்பு நிலை பேராசிரியர், நோய் எதிர்ப்பாற்றல் துறை, மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி, அதாவது பல்கலைக்கழகத்தில் வேலை பார்த்தவர் தான் அவர். அப்படி என்ன செய்தார் அவர்? C haplogroup M one thirty. என்னடா இவன் ஒரு தமிழ் வலைதளத்தில் கணிதத்தை பற்றி ஏதோ பேசுகிறான் என்று நினைக்கிறார்களா? இல்லை, இதுதான் தமிழர்களின் பெருமையை இந்தியாவிற்கும் உலகத்திற்கும் பறைசாற்றி காட்டிய அந்த கண்டுபிடிப்பு. ஹாப்ளோ குரூப் என்றால் என்ன என்பது முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹாப்ளோ குரூப் என்பது முன்னர் நாம் படித்திருக்கிறோம் அல்லவா, மைட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏ, அதாவது பெண்வழி டிஎன்ஏ அல்லது ஒய் குரோமோசோம் டிஎன்ஏ, அதாவது ஆண்வழி டிஎன்ஏ. ஒரு மைட்டோகாண்ட்ரியல் டிஎன்ஏ மூலமாகவோ அல்லது ஒய் குரோமோசோம் டிஎன்ஏ மூலமாகவோ ஒரு பொதுவான மூதாதையரோடு, அதாவது ஒரு காமன் ஆன்செஸ்டரோடு தன்னுடைய மரபணுவை பகிர்ந்து கொண்டிருக்கும் ஒரு ஜனக்கூட்டத்தை தான் ஹாப்ளோ குரூப் என்று கூறுவார்கள். அப்படி உள்ள ஹாப்ளோ குரூப்பில் தான் சி ஹாப்ளோ குரூப் என்று கூறுவோம். இதில் எம் ஒன் தேர்ட்டி என்றால் என்ன? இந்த எம் ஒன் தேர்ட்டி என்பது ஒரு ஜீன் மார்க்கர், அதாவது ஒரு மரபணு குறியீடு. இந்த மரபணு குறியீடை வைத்து நாம் எப்படி தமிழர்கள் தான் முதலில் இந்தியாவுக்குள் வந்தார்கள் என்று நாம் சொல்ல முடியும்? ஆம், ஆனால் அதுதான் உண்மை. ஏனென்றால் இந்த எம் ஒன் தேர்ட்டி என்கிற இந்த மரபணு குறியீடு தான் இந்தியாவில் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற மரபணு குறியீடுகளில் மிகவும் பழமையானது. இது Y chromosome C haplogroup. C haplogroup என்பது ஒய் குரோமோசோம் இருந்து உள்ளது. சுமார் எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நேரடியாக ஆப்பிரிக்காவிலிருந்து மனிதன் தமிழகத்திற்கு தான் வந்திருக்கின்றான் என்பது இதன் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டது. சரி, அப்படி என்னதான் அந்த ஆராய்ச்சியில்
ராமசாமி பிச்சப்பன் அவர்கள் கண்டுபிடித்தார்.
வாருங்கள், நாம் மீண்டும் செல்வோம் நமது அருமையான நம் நகரம் மதுரைக்கு. மதுரையிலிருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் வெஸ்டர்ன் காட்ஸ் என்று கூறுவோம் அல்லவா, மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் ஜோதி மாணிக்கம் என்ற ஒரு ஊரில் விருமாண்டி என்பவர் மற்றும் அவரோடு சேர்ந்த பதிமூன்று பேரிடம் இந்த எம் ஒன் தேர்ட்டி என்ற மரபணு கிடைத்திருக்கின்றது. இது பலத்த பரிசோதனைக்கு பின்பு உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இது என்னத்தை நிரூபிக்கின்றது? இந்தியாவில் கிடைக்கின்ற மரபணுவில் மிகவும் பழமையான பழமையானது இந்த எம் ஒன் தேர்ட்டி என்பதுதான். இதை விட பழமையான மரபணு இந்தியாவில் எந்த பகுதியிலும் இதுவரை கிடைக்கவில்லை. ஏன், உலகத்திலேயே பழமையான ஆப்பிரிக்கா விட்டு வந்த மனிதர்களில் பழமையான மரபணு என்று கூட சொல்லப்படுகின்றது. இதற்கு முன்பு மனிதர்கள் மேற்காசியா, மேற்கு அதாவது மிடில் ஈஸ்ட் என்று கூறுவோம் இல்லையா, மிடில் ஈஸ்டில் இருந்து ஆப்கானிஸ்தான் வழியாக இந்தியாவிற்கு வந்து இங்கிருந்து தெற்கு தென்கிழக்கு ஆசியாவுக்கு சென்று அங்கிருந்து ஓசியானியா ஆஸ்திரேலியாவுக்கு சென்றார்கள் என்று நாம் பார்த்தோம். இப்பொழுது இந்த கண்டுபிடிப்பிற்கு பின் உலக வரலாறே மாற்றி எழுதப்படுகின்ற அளவுக்கு ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பாக இது அமைகின்றது. இப்பொழுது என்ன கூறுகிறார் என்றால், முதலில் தமிழகத்திற்கு வந்த மனிதன் இங்கிருந்து மற்ற இடங்களுக்கு இந்தியா முழுவதும் பரவியிருக்கின்றான். இங்கிருந்துதான் அவன் தென்கிழக்கு ஆசியாவுக்கு சென்று ஓசியானியா பகுதி பகுதிக்கு சென்று சைனாவுக்கு சென்று அங்கிருந்து ஜப்பானுக்கு சென்றிருக்கின்றான் என்று புதிதாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள். இந்த கண்டுபிடிப்பை கண்டுபிடித்தவர் ஒரு தமிழர் என்பதில் நாம் பெருமை கொள்கின்றோம். ஏனென்றால் இதற்கு முன்னால் என்ன கூறப்பட்டு வந்தது என்றால், மேற்கு அதாவது மேற்கு திசையிலிருந்து மிடில் ஈஸ்டிலிருந்து தான் ஆப்கானிஸ்தான் வழியாக இந்தியாவுக்குள் வந்தார்கள் என்பதுதான் வரலாறு. இந்த C haplogroup M one thirty என்னத்தை நிரூபித்து விட்டது என்றால், தமிழகத்திற்கு வந்த மனிதன் மிடில் ஈஸ்டிலிருந்து வரவில்லை, ஆப்பிரிக்காவிலிருந்து நேரடியாக வந்தான் என்பதை அது நிரூபித்திருக்கின்றது. இதன் மூலம் இந்திய மண்ணில் காலடி எடுத்து வைத்த முதல் மனிதன் தமிழன் தான் என்பதை தெள்ள தெளிவாக இந்த ஆராய்ச்சி உணர்த்தியது. நாம் முன்பே கூறியிருந்தது போல இந்த ஆராய்ச்சியை செய்து தமிழ் மண்ணுக்கும் தமிழர்களுக்கும் பெருமை சேர்த்தது ஒரு தமிழன் என்பதில் நாம் கர்வம் கொள்ள வேண்டும். நான் முன்பே சொல்லியிருந்தது போல நம்முடைய காரியங்களை நாம் தான் எடுத்து செய்ய வேண்டும் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம்.
ராமசாமி பிச்சப்பன் அவர்களுக்கு
நம் தமிழ் சமூகமே மிகவும் கடமைப்பட்டிருக்கின்றது. அவர் பெயரை கூட நிறைய பேர் அறிய மாட்டார்கள் என்பதுதான் நம்முடைய சமுதாயத்தின் இன்றைய ஒரு அவல நிலை.
ராமசாமி பிச்சப்பன் அவர்களுக்கு.
நாம் அனைவரும் தமிழ் மக்களின் சார்பில் தலைவணங்கி ஒரு நன்றியை கூறுவோம்.